ஹாய்ங்க, எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தேய்பிறை சஷ்டிக்கு நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணியிருந்தோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தேய்பிறை சஷ்டி அப்படின்னும் பொழுது எல்லா நாளுமே தேய்பிறை சஷ்டி வருது. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும் பொழுது வைகாசி மாதத்தில் வர தேய்பிறை சஷ்டி தாங்க. வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் நம்ம வந்து முருகர் வந்து அவதரிச்ச நாளாக நம்ம சொல்கிறோம். அதனால இதில் வர நாள் வந்து ரொம்ப சிறப்பான தேய்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேய்பிறை சஷ்டிக்கு வந்து ம மலை மேல் இருக்கிற குன்றின் மேல் இருக்கிற முருகரை படியேறி பார்த்துட்டு வரும் பொழுது நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே நாளாகவே அமையும். நம்ம வீட்டில் வந்து நோய் நொடி இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இந்த மாதிரி போயிட்டு வரோம், இந்த தேய்பிறை சஷ்டிக்கு நம்ம வந்து வழிபட்டோம்னா ரொம்பவுமே சிறப்பான நாளாக அமையுதுங்க. நான் வந்து காலையிலேயே வந்து நம்ம குன்றத்தூரில் இருக்கிற முருகரை பார்க்கணும், அதுவும் ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க நான் போகிறேன். நம்ம மலை மேலே இருக்க குன்றத்தூரில் அவரை போய் பார்க்கணுன்ட்டே நம்ம வீட்டில் கிளம்பிட்டோம். அவரை சூப்பராகவே கிளப்பி நம்ம வீட்டில் இருக்க குட்டியை காலையிலேயே ஏழு மணிக்கெல்லாம் எழுப்பி அவரையும் கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டோங்க. அவரும் வெளியே போகிறோன்னு ஜாலியாக கிளம்பிட்டாரு. குன்றத்தூரில் தாங்க போயிட்டு இருந்தோம் முருகரை பார்க்கறதுக்கு. போனோன்னா நடை வந்து பன்னெண்டு மணிக்கெலாம் சாத்திடுவாங்களாம். இன்றைக்கி ரொம்பவுமே வந்து பாம் இதுவார ச சஷ்டி அப்படின்னும் பொழுது ஒரு மணிக்கு தான் சாத்துன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மணி வரைக்கும் நாங்கள் போனது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போகணுன்றதுனால நடை சாத்திட போகிறாங்கன்றதுனால என்னால் மேலே மலை மேலே ஏறும் பொழுது என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. கீழே வரும்பொழுது தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அழகாக மேலே போகும்போது நாங்கள் போயிட்டு சிறப்பான முருகரை நல்லாவே பார்த்து வந்தோங்க. சிறப்பாக வந்து மன திருப்தியோடு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு அழகாக வெளியே வந்திருந்தோம். அன்னதானம் வந்து ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு வந்து அன்னதானம் இங்கே பண்ணிகிட்ருக்குறாங்கங்க. நம்ம வந்து முருகர் உள்ளே வந்து பார்க்கறதுக்கு என்ட்ரி ஆகும் பொழுதே ஃபஸ்ட்டு எத்தனை விநாயகர் இருக்கார், அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம முருகரை பார்த்துட்டு வலம் வரும் பொழுது தட்சிணாமூர்த்தி இருந்தார், அவரையும் பார்த்துட்டு நம்ம வந்து திருப்தியாக சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. இங்கே வந்து போகும்போது நான் வீடியோ எடுக்கல இல்லைங்களா. அந்த வந்து போகிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து வாசலில் வந்து யாருக்கெல்லாம் நோய் நொடி இருக்குது, எதனா ஒரு தீராத பிரச்சனை இருக்குன்னும் பொழுது உப்பு வந்து வாங்கி நம்ம தலையை மூணு வாட்டி சுற்றி அந்த வாசல்லே போட்டுட்டு போகிறாங்கங்க. நாங்களுமே அதை பண்ணியிருந்தோம், பாப்பாவுக்கு வச்சு பண்ணியிருந்தோம். பண்ணிவிட்டு நாங்கள் போய் சாமி முருகரை பார்த்துட்டு சூப்பராக வந்திருந்தோம். அதே மாதிரி அங்கே வந்து ஆறு படை முரு அங்கே வந்து ஆறு படை வீட்டில் என்னென்ன முருகர் இருக்காரோ அந்த இதுவும் அப்படியே அங்கே இருந்துச்சுங்க. அதுவும் சூப்பராக இருந்தது. என்னால் வீடியோ எடுக்க முடியல. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்ததுமே அப்பருக்கு வந்து நான் ஈவினிங்கும் வெளியே போகிற வேலை இருந்துச்சுங்க. அதனால நானே அபிஷேகம் என் கையாலேயே நான் பண்ணிட்டேன். எப்போவுமே என்னுடைய பையன்தான் பண்ணுவான். இந்த வாட்டி நானே அபிஷேகம் பண்ணியிருந்தேங்க. மூணு விதமான அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். சந்தனமும் பன்னீர், அதுக்கப்புறம் வந்து விபூதி அபிஷேகம் பண்ணி சூப்பராக முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து விபூதி அபிஷேகம் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. நம்ம வீட்டில் வந்து எங்கள் நடுவில் எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்கும், என்னால் பேச முடியல. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால என்னால் இன்னும் வந்து நைன் மந்த் ஆயிடுச்சு, என்னால் பேச முடியலன்னும் போது கொஞ்சம் நடுவில் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், யாரும் கோச்சிக்காதீங்க.
அடுத்ததாக வந்து நான் மூணு அபிஷேகம் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா. நம்மளுக்கு வந்து இந்த தேய்பிறை சஷ்டியில் யாருக்கெல்லாம் நோய் நொடி இருக்கோ அந்த நோய் நொடியெலாம் தீரணுன்றதுக்காக விபூதி அபிஷ விபூதி விபூதி அபிஷேகம் பண்ணி முருகர் மேலே பட்ட அந்த விபூதியை நம்ம வந்து நெத்தியில் திலகமாவோ இல்லை எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு இப்போ எதாவது வயிற்று வலி இருக்குது, எதனாச்சும் ஒரு கை வலி இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம கரெக்டாக அந்த விபூதியை போட்டுட்டு வந்தோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த நோய் நொடி தீரத்துக்கான இப்போ வழியை கண்டிப்பாக முருகர் வழி அமைச்சு தருவாருங்க. நான் அதை மாதிரி பண்ணியிருந்தேங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து இப்படி ஒரு இதுவும் பண்ணிவிட்டு ஒரு விபூதி ஒரு தட்டில் பரப்பிடுங்க. அதில் வந்து நட்சத்திர கோலம் வந்து வரைஞ்சிக்கோங்க. நம்ம வந்து ஆள்காட்டி விரலே பண்ணலாம். நான் வந்து நம்ம வீட்டில் முருகர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட வேல் இருந்துச்சு. அந்த குட்டி வேலை வச்சு அழகாக வந்து நான் நட்சத்திரம் கோலம் வரைஞ்சிட்டு அதில் வந்து விபூதியை வச்சு அவர் முன்னாடி பாதத்தில் வச்சு நான் நம்ம அருணகிரி அருணகிரிநாதர் வந்து பாடின பாடலை பாடி அந்த நம்மளுடைய நோய்க்கான இதுவை சொல்லி நம்ம அந்த பாடலை பாடி இந்த விபூதி அபிஷேகம் இது பண்ணி பரப்பி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம வீட்டில் யாருக்கெல்லாம் நோய் நொடி இருக்கோ அதெல்லாம் வச்சுட்டு வந்தோம்னா நான் அந்த நோய் நொடி தீரத்துக்கான கண்டிப்பான வாய்ப்பை நம்ம முருகர் அமைச்சு தருவார். நம்பிக்கையோடு ஆனால் கண்டிப்பாக இதை செய்யணுங்க. நான் முருகரை அழகாக அபிஷேகம்லாம் பண்ணி மூணு ரெண்டு ரெண்டு முருகரையும் அழகாக அலங்காரம் பண்ணி உட்கார வச்சாச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி அவருக்கு ஆறு அகல் தீபங்களும் வெற்றிலை தீபமும் தான் போட்டிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக நெய்வேத்தியம் பால் பாயசம் மட்டும்தாங்க வச்சுருந்தேன், வெளியே போகிறதுக்கான வேலை இருந்துச்சுன்ட்டு. அதே மாதிரி வேலுக்கு நூற்றி எட்டு தடவை ஓம் சரவண பவன்னு சொல்லி பூஜையும் பண்ணி முடிச்சிருந்தேன். நான் அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தாங்க நான் வெளியே போயிருந்தேன். இந்த அவ்வளோதாங்க, பூஜையை சிறப்பாக முடிச்சிருந்தேன். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.